வருடக்கணக்கிலே திருமணம் முடித்த மனைவியையும் பிள்ளைகளையும் தவிக்க விட்டுவிட்டு வெளிநாடுகளில் வாழுகிற ஒவ்வொரு ஈமானிய சகோதரனையும் விழித்துச் சொல்லுகிறேன், அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இந்த அமானிதங்களை பற்றி அல்லாஹ் உங்களிடத்தில் மிக கடுமையாக விசாரிப்பான், மிக கடுமையாக விசாரிப்பான். வெளிநாடுகளில் பத்து பதினைந்து இருபது இருபத்தி ஐந்து வருடங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் ஈமானிய சகோதரர்களை விழித்து நான் சொல்லுகிறேன், திருமணம் முடித்து ஒரு மாதத்தில், இன்னும் சிலர் ஒரு வாரத்தில், இன்னும் சிலர் ஒரு சில மாதங்களில் நாட்டை விட்டு வெளியேறி போய்விடுகிறார்கள். இரண்டு மூன்று வருடங்கள் கழித்து மீண்டும் ஒரு மாத விடுமுறையில் வருகிறார்கள். ஒரு மாத விடுமுறை வந்ததிலிருந்து வீட்டுக்கு குடும்பங்கள் வருவார்கள், சந்திப்புகள் இருக்கும், நண்பர்கள் வருவார்கள். இப்படியே கடந்து போகும். தூங்குகிற இரவுகளும் குறைந்து கொண்டே போகும். நாட்கள் வேகமாக உருண்டோடி இடையில் அவர்கள் போய்விடுவார்கள். மீண்டும் மூன்று வருடங்கள், நான்கு வருடங்கள் உழைத்து உழைத்து உழைத்து, நான் எனக்கு தெரிய பிள்ளைகள் பிறப்பதற்கு பிள்ளை வயிற்றிலே இருக்கிற பொழுது வெளிநாடு போக ஆரம்பித்தவர் பிள்ளையினுடைய திருமணத்திற்கு கூட விடுமுறை பெற்றுத்தான் வந்திருக்கிறார் என்கிற தகவல்கள் கூட இந்த சமுதாயத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. உறவுகளே, நான் தெளிவாக கேட்கிறேன், எதற்காக இந்த வாழ்க்கை? எதற்காக இந்த வாழ்க்கை? பெண் என்பவள் உணர்வுகளாலும் சதைகளாலும் அத்தனை அம்சங்களாலும் ஆளப்படுகிற ஒருவள் தானே. அவளுக்கென்ற ஆசைகள், அவளுக்கென்று கனவுகள், உடலியல் தேவைகள் எல்லாம் இருக்கும் அல்லவா? எல்லா நேரமும் பெண் வீட்டிலே அடைபட்டு அவளுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும், அவள்தான் பெண் என்ற தத்துவத்தை இஸ்லாம் சொல்லித் தரவில்லையே. அவளுக்கென்ற ஆசை இருக்கிறது, அவளுக்கென்ற உணர்வு இருக்கிறது, அவளுக்கென்ற கனவு இருக்கிறது. ஒரு கணவனை அவள் பொறுப்பேற்கிற பொழுது தன் தந்தையிடத்தில் தாயிடத்தில் அனுமதிக்க முடியாத பல சுகங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு அவள் கனவுகளோடு வந்து சேருகிறாள். இருபது முப்பது வருடங்கள், பத்து பதினைந்து வருடங்கள் வீட்டோடு போராடி, பிள்ளைகளோடு போராடி, வெறும் பணத்தோடு வாழுகிற இந்த வாழ்க்கையால் நிம்மதி கிடைக்கும் என்று நினைக்கிறீர்களா? என்ன சந்தோஷத்திற்காக வெளிநாடுகளில் இருக்கிறீர்கள்? என்ன சந்தோஷத்திற்காக வெளிநாடுகளில் இருக்கிறீர்கள்? இருப்பதில் தவறு கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகளை விட இந்த அமானிதம் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டிய அமானிதம். இந்த அமானிதம் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டிய அமானிதம். மிக தெளிவாக சொல்லுகிறேன், மிக தெளிவாக சொல்லுகிறேன். ஒரு அத்தியாவசிய சூழ்நிலை இல்லாமல், ஒரு இக்கட்டான நிலைமை இல்லாமல் வருடக்கணக்கிலே திருமணம் முடித்த மனைவியையும் பிள்ளைகளையும் தவிக்க விட்டுவிட்டு வெளிநாடுகளில் வாழுகிற ஒவ்வொரு ஈமானிய சகோதரனையும் விழித்துச் சொல்லுகிறேன், அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இந்த அமானிதங்களை பற்றி அல்லாஹ் உங்களிடத்தில் மிக கடுமையாக விசாரிப்பான், மிக கடுமையாக விசாரிப்பான்.